Welcome to Ragav Media channel. உங்களிடமும் விற்பனைக்கு இருக்கக்கூடிய வீடு, தோட்டம், நிலம் இருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். உங்களின் அனுமதியுடன் உங்களுடைய விற்பனைக்குரிய இடத்தை எந்தவித கட்டணமும் இன்றி இலவசமாக நமது Ragav Media சேனலில் பதிவு செய்து தருகிறோம். இந்த வீடியோவில் விரைவில் develop ஆகக்கூடிய ஏரியாவில் குவாலிட்டியான meterials யூஸ் பண்ணி சிறந்த முறையில் கட்டப்பட்ட 2 பெட்ரூம்கள் கொண்ட தனி வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். இந்த சைட்டுக்கு DTCP approved இருக்குது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி பெல் ஐக்கானுக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா எங்களுடைய அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் இந்த வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுடைய லைக்ஸ் தாங்க நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுவதற்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடு திருப்பூர் மாவட்டமில் ஊத்துக்குளி RSக்கு நியரில் காங்கேயம் ரோடில் இரட்டை கிணறுக்கு நியரில் லொக்கேட் ஆகிருக்குங்க. மொத்தமாக 4 சென்ட் இருக்குது. இது வடக்கு பார்த்த புதிய வீடுங்க. சைட்டுக்கு DTCP approved இருக்குது. இந்த வீட்டில் 10க்கு 16 சைஸில் ஹாலும், 10க்கு 16 மற்றும் 10க்கு 11 சைஸில் 2 பெட்ரூம்களும், 10க்கு 11 சைஸில் ஒரு கிச்சன் ரூமும், விசாலமான போர்ட்டிகோவும் இருக்குங்க. இந்த 4 சென்ட்டுக்கும் ஃபுல்லாக காம்பவுண்ட் போட்டிருக்கிறாங்க. கூடிய சீக்கிரத்தில் இந்த இடம் develop ஆயிருங்க. இந்த வீட்டை குவாலிட்டியான meterials யூஸ் பண்ணி சிறந்த முறையில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. பஸ் போக்குவரத்து வசதி இருக்குங்க. இப்போதைக்கு 6 பஸ்கள் இந்த ரூட்டில் ஓடிட்டுருக்குங்க. பஸ் ஸ்டாப்பில் இருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் இந்த வீடு லொக்கேட் ஆகிருக்கு. நீங்கள் தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க இந்த வீட்டினுடைய விலையை. நீங்கள் 3 லட்சம் கொடுத்து இந்த வீட்டை ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாங்க. மற்றபடி லோனு இவங்களே அரேஞ்ச் பண்ணி மீதம் இருக்கக்கூடிய அமௌண்ட்டுக்கு மாதம் மாதம் இஎம்ஐயாக பே பண்ணிக்கிற மாதிரி இந்த வீட்டை நீங்கள் வாங்கிக்கலாங்க. இந்த வீட்டினுடைய மொத்த விலைன்னு பார்த்தீங்கன்னா 28 லட்சம். அமௌண்ட் நெகோசியபிள். நீங்கள் 3 லட்சம் முன்பணம் கொடுத்து மீதம் இருக்கக்கூடிய அமௌண்ட்டுக்கு லோன் பண்ணிக்கலாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த வீட்டிற்கு பிரதமர் வீட்டு வசதி திட்டத்தின் கீழே மானியம் 2.63 லட்சம் வாங்கி தரப்படுங்க. நிபந்தனைகளுக்கு உட்பட்டதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. மீடியேட்டர்ஸ் இன்வால்வ் ஆகிருக்கிறதுனால மீடியேட்டர் கமிஷன் 2% வருங்க. இந்த வீட்டை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் டிஸ்பிளே ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.